அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜாதகம் நம்மள்ட்ட கன்சல்டிங் வந்த ஜாதகம் தான். வழக்கம் போல அந்த கிரகநிலையோட அந்த டிகிரி அமைப்புல நான் கட்டத்தில் கொடுக்க சொல்றேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் கும்ப லக்னம், கும்பராசி, சதயம் 4ஆம் பாதம். கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த 2.5 வருஷம் நல்லா இல்லை அப்படிங்கிறது எல்லாரும் அறிஞ்சது தான். கும்ப லக்னக்காரங்க கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்களா எதுலேயுமே அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த லக்னம் பார்த்தீங்கன்னா சுக்லபட்சம் நவமி திதியில் உள்ள வளர்பிறை சந்திர லக்னத்தில் அமர்ந்திருக்கிறாரு. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி 6ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. பொதுவாக இயற்கை பாவிகள் 6, 8, 12 நட்பு வீட்டில் மறையிறது நல்லது. 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. ஆனால் இது வந்து சனிக்கு நட்பு வீடு கிடையாது, பகை வீட்டில் தான் இருக்கிறாரு. பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறாரு. ஓகே, ஜாதகம் கொஞ்சம் நல்ல ஜாதகம் தான். அதே நேரத்தில் வந்து இந்த பொண்ணுக்கு இப்போ கரண்ட்ல வந்து இந்த பொண்ணு படிச்சிருக்க வேண்டிய துறை என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் அதிக சுபத்துவம். குருவுடைய பார்வையில் எந்த கிரகமும் இல்லை. சுக்கிரனுடைய இணைவிலையும் சூட்சம வலுவிலையும் செவ்வாய் தான் வந்து திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறதுனால செவ்வாய் தான் முதல் நிலை சுபத்துவ கிரகம். அப்போ செவ்வாயுடைய துறைகளான அந்த மருத்துவம், நர்சிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் இந்த பொண்ணை படிக்க வச்சிருக்காங்க. 4 வயசு வரைக்கும் ராகு தசை நடந்திருக்குங்க. அதுக்கப்புறம் 20 வயசு வரைக்கும் குரு திசை. இப்போ சனி திசையில சுயபுத்தி வந்து நடந்துகிட்டு இருக்குது. 20 வயசு வரைக்கும் அந்த குரு திசை, இந்த குரு என்ன இருந்தாலும் 8ஆம் இடத்துல அவருக்கு பிடிக்காத புதனுடைய வீட்டில் பகை பெற்று சனியின் பார்வையில பாவத்துவ அமைப்புகள்ல இருக்கிற இந்த குரு திசை நல்லது செய்யாதுங்க. கும்ப லக்னத்துக்கு நல்லது அவர் வந்து செய்ய மாட்டாரு. அவர் என்ன இருந்தாலும் எதிர்த்தன்மை கொண்ட கிரகம். அந்த எதிரியுடைய லக்னம் சொல்றாங்களா, லக்னத்துக்கு எதிரிகள் அந்த லிஸ்ட்ல வருவார். அதனால இந்த குருவுடைய திசையில அந்த பொண்ணுக்கு தேவையான அந்த செவ்வாயுடைய தொழில்கள் அமையாம, செவ்வாய் தான் சுபத்துவம், அந்த செவ்வாயுடைய தொழில்கள் அமையாம நர்சிங் படிச்சுட்டு இருந்த பொண்ணு வேண்டான்ட்டாங்க. எல்லாமே குரு திசைக்கு முன்னாடி தான். இவங்க சொல்ற பலன் எல்லாமே குரு திசைக்கு முன்னாடி தான். ஒருவேளை இந்த பொண்ணு நர்சிங்ல சக்சஸ் ஆயிருக்கணும்னா குரு திசை படிக்கிற வயசுக்கு முன்னாடியே முடிஞ்சு இவங்க படிச்சுட்டு இருக்கிற வயசுல சனி திசை நடந்துட்டு இருக்கணும். அந்த சனி திசை நடந்துட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொண்ணு வந்து கண்டிப்பாக அந்த செவ்வாயுடைய சுபத்துவத்தின் காரணமாகவும் பெருசா டாக்டர் ஆயிருவாங்களா? செவ்வாய்க்கு எந்த அளவுக்கு சுபத்துவம் கிடைக்குது, ஜாதகத்தோட வலுவை பொறுத்து நர்சிங் ஆயிருப்பாங்க. அவங்க படிச்சுட்டு இருந்த அந்த நர்சிங் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. செவ்வாயுடைய துறைகள் இவங்களுக்கு அமையாம போனதுக்கு இளம் வயதுல நடந்த அந்த குரு திசை வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு காரணங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ வந்து அந்த சிப்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலக்ட்ரானிக் போர்ட்ஸு, சிப்பு, அதில் உள்ள அந்த கண்டென்சர், இந்த மாதிரி விஷயங்களை அசம்பிள் பண்ணுற பிரிவில் தான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து இவங்க சொன்னாங்க.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் குரு அமர்ந்திருக்கிறது புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். புதன் 10ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்காரு. அவருக்கு எந்த விதமான பாவத்துவ அமைப்புகளும் இல்லை. அப்போ இவங்க வந்து ஐடி சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே சொல்லும் போது ஐடி சார்ந்த விஷயங்களை தாங்க படிக்க சொன்னேன், அது வந்து படிக்கிறேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னாங்க. ஐடி சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் கொண்டு போங்க. என்ன இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு புதன் 10ஆம் இடத்தோட இருக்கிறதுனால அது சார்ந்த விஷயங்கள் தான் நல்லா இருக்கும். இப்போ நான் பிஏ வந்து லிட்ரேச்சர் படிச்சுட்டு இருக்கா நாங்கள். இந்த லாங்குவேஜ், புத்திசாலித்தனம், படிப்பு இந்த மாதிரி எது வந்தாலும் புதன் வலு தேவை. ஆனால் என்ன இருந்தாலும் இவங்க வந்து டீச்சிங் அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு ராசி லக்னத்துக்கு 2 10ஆம் இடங்களோட குரு தொடர்புல இருக்கணும். இவங்களுக்கு ராசி லக்னம் 2 10ஆம் இடங்கள்ல 2ஆம் இடத்தோட மட்டும்தான் குரு தொடர்புல இருக்கிறாரு. அப்போ சொல்லி கொடுத்தால் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க வந்து போகிறத விட ஐடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் கை கொடுக்குங்க. இப்போ நீங்கள் இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு அந்த இதில் தான் இருக்கிறாங்க. அந்த போர்டு கீடெல்லாம் அசம்பிள் பண்ணுற அது துறையில தான் இருக்காங்க. ஐடி வந்து ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் அந்த ஐடி படிக்க சொல்லுங்க. அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஐடி சார்ந்த விஷயங்களுக்கு வந்து இவங்களை போக சொல்லுங்க. 8 12ஆம் இடங்கள் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சுபத்துவ அமைப்புகள்ல இருக்குது. 8 12ஆம் இடங்கள் சுபத்துவ அமைப்புகள்ல இருந்து சனி சர வீட்டுல இருந்து தசை நடத்துறாரு. அப்போ பிறந்த ஊர்ல இருக்க முடியாது. வெளி மாநிலம் இந்த மாதிரி தூர இடங்கள்ல தள்ளி இருக்கணும். வெளிநாடு அப்படின்னா 12ஆம் இடம் பரிபூர்ண சுபத்துவமா இருக்கணும். ஆனால் செவ்வாய் சனியுடைய தொடர்பு ஏற்படுறதுனால வெளி மாநிலத்துக்கு தான் நகர்த்த பார்க்கும். அதனால வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போகிற மாதிரி ஐடி சார்ந்த விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுல வந்து இவங்களை ஃபோக்கஸ் பண்ண சொல்லுங்க. அதுதான் இவங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு வந்து நல்லது அப்படின்னு வந்து சொன்னேன். பொதுவாக நம்மளுடைய ஆதித்ய குருஜி அவர்கள் சொல்லியிருக்கிற மாதிரி சுபத்துவ பாவத்துவ கிரக நிலைகள் நம்மளுடைய மனிதனை வந்து எந்த அளவுக்கு ப்ளே பண்ணும். நம்மளுக்கு சாதகமான தசாபுத்திகள் நடக்கும்போது முதல் நிலை சுபத்துவ கிரகங்கள் கை கொடுக்கும். சாதகமற்ற தசாபுத்திகளை இரண்டாம் நிலை சுபத்துவ கிரகங்கள் கை கொடுக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஜாதகமும் நம்மளுடைய அந்த சுபத்துவ பாவத்துவ அடுக்குகள், லக்ன லக்னாதிபதி வலு, இந்த இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல உதாரணமாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த ஜாதகத்தை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிடணும்னு வந்து ஆசைப்பட்டேன். இந்த பொண்ணுக்கே பார்த்தீங்கன்னா சனி திசையில சுய புத்தி, சனி திசையில சுய புத்தி முடிஞ்சு சனி திசையில புதன் புத்தி ஆரம்பிக்கும் பொழுது லக்ன ராசிக்கு 10ஆம் இடத்தோட புதன் தொடர்புல இருக்கிறதுனால இந்த ஐடி சம்பந்தப்பட்ட வேலை சொன்னால அதுல இந்த பொண்ணு வந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்து சக்சஸை வந்து கொடுத்துருவார். 10ஆம் இடத்தோட தொடர்புல உள்ள கிரகங்கள், 6ஆம் இடத்தோட தொடர்புல உள்ள கிரகங்கள் இயல்பா இருந்தாலோ இல்லை சுபத்துவ அமைப்புகள்ல இருந்தாலோ வேலை அந்த கிரகத்துக்கு கிடைச்சிருக்கிற சுபத்துவ அமைப்புகளுக்கு ஏற்ப வந்து கொடுக்கறதுக்கு வந்து அவங்க முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து நல்லா தாங்க இருக்கும். என்ன இருந்தாலும் லக்னாதிபதியுடைய தசை நடக்குது, பரிவர்த்தனை அமைப்புலையும் இருக்கிறாரு, நேரடியாக பாவத்துவ அமைப்புகள்ல அவர் இல்லை அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அடுத்து வர்ற புதன் திசை இதெல்லாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பொண்ணுடைய ஜாதகம்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருப்பாங்க. ஐடி சார்ந்த துறைகள் வந்து நல்லா இருக்கும். இது குரு திசை ஒருவேளை இந்த பொண்ணுக்கு அந்த பருவத்தில் வராமல் இருந்திருந்தால் இந்த பொண்ணு முதல்நிலை சுபத்துவமான அந்த செவ்வாயுடைய துறைகளில் அப்பவும் லக்ன லக்னாதிபதி வலுவிற்கேற்ப நர்சிங் மாதிரி பல் டாக்டர் மாதிரி இந்த இரண்டாம் நிலை சுபத்துவ அமைப்புகளையும் புதனுடைய கலப்பு அங்கே வந்துடும். அந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து பொது மருத்துவர் அந்த மாதிரி மருத்துவத்தில் உயர்ந்த நிலைக்கு போகாமல் சற்று குறைப்பட்ட அமைப்புகளில் வந்து இவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
வழக்கம் போல் இன்றைக்கி வந்து ஒரு சிறுகதையை வந்து நான் வந்து இளைஞர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக நான் வந்து சொல்கிறேன். இந்த கதையில் உள்ள வந்து ஒரு நல்ல விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து உண்மை கதையா இல்லை புனையப்பட்டதா அப்படிலாம் நம்மளுக்கு தெரியாது. ஒரு கதை, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதை. இந்த கிரேக்கத்தில் வந்து அக்கிலேஸ்ன்னு சொல்லி ஒரு வீரன் இருந்தான். அந்த வீரனுக்கு வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு தெய்வத்துக்கும் ஒரு மனித பெண்ணுக்கும் பிறந்த அந்த அக்கிலீஸுக்கு வந்து மரணம் வரக்கூடாதுங்கிறக்காண்டி அவங்க அம்மா வந்து ஒரு விசேஷமான ஒரு ஆற்றில் வந்து முக்குனா அந்த குழந்தைக்கு வந்து இந்த பாட் புல்லும், அதாவது மனித உடம்பு உறுப்புகள்லாம் வந்து கடினமாயிரும், இறக்க மாட்டான் அப்படிங்கிறதுனால அந்த காலை பிடிச்சிட்டு வந்து முக்கிற மாதிரி வந்து உண்டு. காலை மட்டும் பிடிச்சிட்டு முக்கிறதுனால அந்த பாதம் மட்டும் அவனுக்கு வந்து வீக்காக இருக்கும் அந்த அக்கிலீஸுக்கு. ஒரு பெரிய போர், ட்ராய் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போர் ஒன்று நடக்கும் பொழுது அந்த போருக்கு வந்து இவன் வந்து அக்கிலேஸ் வந்து பங்கேற்கிறதுக்கு போகிறான். அப்போ வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஓரளவு எதிர்காலத்தை உணரக்கூடிய சக்தி படைத்தவங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இந்த போருக்கு நீ போனீன்னா நீ வந்து உன்னுடைய இளம் வயதிலேயே வந்து இறந்துருவ, திரும்பி வந்து நீ இந்த போருக்கு போனாலும் வரமாட்ட. ஆனால் உன்னுடைய புகழ் வந்து எத்தனை காலங்காலமாக இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நிலைத்து நிற்கும். அப்படின்னு இந்த போருக்கு போகலைன்னா நீ வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம், உனக்குன்னு ஒரு குடும்பத்தை வந்து நீ அமைச்சுக்கிடலாம், ஒரு 3 தலைமுறைக்கு வந்து உன்னை எல்லாத்துக்கும் தெரியும், அதுக்கப்புறம் வந்து நீ யாருங்கிறது மறந்து போயிடும், நீ தான் வந்து முடிவு பண்ணணும்னு சொல்லும் பொழுது அந்த அக்கீலஸ் வந்து போருக்கு வந்து போனான். அதே மாதிரி வந்து பாதத்தில் வந்து ஒரு அம்பு பட்டு வந்து இறந்துட்டான். இதுதான் கதை. இது என்னன்னா, ஒரு புகழ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தேவை. இப்போ இந்த பூமியில் வந்து நம்ம பிறக்கிறோம், ஒரு நாள் எல்லாரும் போயிடதான் போகிறாங்க, யாரும் இங்கே நிலைச்சி இருக்க போகிறதில்ல, இங்கே நம்ம சம்பாதிக்கிற எதையும் கொண்டு போக போகிறதும் இல்லை. இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு விஷயங்களை வந்து செஞ்சுட்டு போகலாம், சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்காம, இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சவங்க எல்லாருமே அவங்க கொண்டுட்டு போகிறதுக்காண்டி கண்டுபிடிக்கல, ஏதாவது ஒன்று இந்த தாக்கத்தை வந்து இந்த பூமியில் நம்ம ஏற்படுத்திட்டு போகணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் வந்து எல்லாருடைய மனசுலையும் குறிப்பாக இளைஞரோட மனசில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி இன்னொரு நாள் நல்ல ஜாதகம் வரும்போது நான் உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.